Hi everyone, South Indian Food viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா துருவன் thattu vadai set கடை. வழக்கமாக அக்ஷய திருதிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் வாங்குறதுக்காக போவோம், தங்கத்தை சாப்பிட மாட்டோம். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா தங்கத்தை சாப்பிட்டு போகலாம். 24 கேரட் ஷீட் பார்த்தீங்கன்னா போட்டு நம்ம thattu vadai set ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வழக்கமான thattu vadai set இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னென்ன போடுறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஆனால் வணக்கங்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
சார் வணக்கம். ஸ்ரீதருங்க என் பேர்.
இந்த thattu vadai set கடைக்கு வரணும்னா நான் எப்படி வரலாம்?
நீங்கள் நம்ம கடை வந்து Salem ங்க, Salem இல் இருக்குது. Salem லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பட்டக்கோயில் வரணுங்க. பட்டக்கோயிலேருந்து அம்மாப்பேட்டை போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா NNR biryani hotel அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் ஹோட்டல் இருக்குங்க. அந்த ஹோட்டலுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டுங்க நம்ம கடை.
ஆப்போசிட் நம்ம கடைக்கு வந்தால் இப்போ 24 கேரட் ஷீட் தட்டோட செட் கொடுக்குறீங்க, அதை பற்றி ஒரு ஸ்பெஷல் சொல்லுங்களேன்.
ஆமாங்க. 24 கேரட் அப்படின்ட்டு இது வரைக்குமே தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவிலேயே யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த இது எதுக்காக பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னாக்கா, நம்ம ஏதோ ஒரு ஸ்பெஷல் நம்ம மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம மக்கள் மத்தியில் நம்ம பிராண்டிங் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்போ நியர்பை ஃபெஸ்டிவலாக பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அக்ஷய திதி வந்துருச்சு.
அக்ஷய திருதி.
அக்ஷய திருதிக்காக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக பண்ணணும். நம்ம தங்கம் எப்படி நம்ம கொடுக்குற தட்டுவடை செட்டே பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் 20 ரூபா அவ்வளோதான் கொடுக்குறோம். அந்த 20 ரூபா சின்ன சின்ன வியாபாரம் தான் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும். இந்த வியாபாரத்தை வச்சு நம்ம எப்படி கோல்டு அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம ஏன் கோல்டையே சாப்பிடக்கூடாது, சாப்பிட கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. இதை பற்றி நான் நெட்டில் நிறைய சர்ச் பண்ணது, தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாமே கேட்டது. ஆக்சுவலாக இன்னொன்று சொல்லாமல் என்னன்னு தெரியல, இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
கோல்டு ஆ
ஜுவல்லரி ஷாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தது வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நம்ம எதையுமே பெருசாக ஒன்றும் பெருசாக லீவு கிடைக்காது அப்படிங்கிறதுனால சரி நம்மளே ஒரு தொழில் ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பித்தது தான் இந்த ஷாப்பு. ஸோ அந்த இன்ஸ்பிரேஷனை வச்சு நம்ம எப்படி எதை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி ஏன் கோல்டையே சாப்பிட கொடுக்கக்கூடாது அப்படின்னு நிறைய சர்ச் பண்ணி பார்த்ததில் ஹைதராபாத் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியாவில் தான் இது மேனுஃபேக்சரிங்கு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல.
ஆ ஆ
அங்கேருந்து நம்ம போய் நேரடியாக அங்கே போயிட்டு ஒவ்வொரு இடமா அந்த இடம் தொலைவி கண்டுபிடிச்சி இந்த கோல்டு ஷீட் எங்கே பண்ணுறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அங்கேருந்து எடுத்து அது ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்தோம். இன்க்ரீடியன்ஸ் போட்டு சாப்பிட்டு பார்த்தோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நார்மல் தட்டோட செட்டு நம்ம சட்னி வைக்கிறோம், காய் வைக்கிறோம், பொடி போடுறோம், இதில் போட்டு சாப்பிட்டு பார்த்தோம். பெருசாக ஒரு சேஞ்சிங் ஒன்றுமே இல்லை. அந்த கோல்டு டேஸ்ட்லெஸ்ஸு தான், கோல்டு டேஸ்ட்டே தெரியாது. அது வேறு எப்பயும் போல் தட்டுவடையில் வச்சாவோ எதில் வச்சாவோ அதோட டேஸ்ட் மட்டும் தான் கொடுக்குமோ தவிர அதுக்குன்னு தனியாக ஒரு டேஸ்ட் கிடையாது. சாப்பிடும்போது எப்பயும் போல் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. என்னடா அது எப்பயும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஸ்பெஷல் எதுவுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இதில் என்ன ஸ்பெஷல் போடலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யோசிக்கும் போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஏன் நம்ம காரமாக கொடுக்கணும், ஸ்வீட்டாக ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு யோசனை வந்துச்சு. அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்வீட்லாம் ஆட் பண்ண மாதிரி. ஏன்னா இப்போது ஹையர் ரிச்சுன்னு எடுத்துக்கிட்டாவே காரம் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு டிஷ்ஷு வேணாலும் எடுத்து பாருங்கள், ரிச்சாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்வீட்டாக தான் இருக்கும். இந்த கான்செப்ட் மைண்டில் வந்துச்சு. சரி ஓகே ரைட், நம்ம ஏன் ஸ்வீட்டே கொடுக்கக்கூடாது, அந்த ஸ்வீட்டில் நம்ம என்ன ஸ்பெஷல் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் முந்திரி, பாதாம், திராட்சை, அப்புறம் அந்த பேரிச்சப்பழம், செரி ஃப்ரூட்டு ப்ளஸ் இது எல்லாமே போட்டு சாப்பிட்டு பார்த்தோம்.
செரி குல்கந்து.
இருந்தாலும் ஏதோ ஒரு மைனஸ் ஆகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறமே புதுசாக உதயமானது தான் அந்த குல்கந்து. குல்கந்து அப்படின்னாக்கா ரோஜா பூவும் ரோஜா பூவோட இதழ் ப்ளஸ் தேன், இது மட்டும் ஊற வச்சு பண்ணுறது. இதுவும் நம்ம வீட்டிலே மேக் பண்ணது தான். அதை வச்சு இப்போ சாப்பிட்டு பார்த்தோம். அது இன்னும் டேஸ்ட்டு எப்படி சொல்கிறது, அல்டிமேட் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது.
ஆ ஆ
சரி ஓகே, இதையே நம்ம மக்களுக்கும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம கடைக்கு நார்மலாக வந்துட்டு இருக்கவங்ககிட்ட 1-2 செட்டு போட்டு கொடுத்து ரிவ்யூ கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர்கிட்ட ரிவ்யூ கேட்டேன். எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம இந்த டேஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு அந்த டேஸ்ட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க.
நான் உண்மையை சொல்லணும்னா உங்களோட எல்லாமே சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு பிடிச்சது வந்து ஒரு ஹைப் ஏற்றுறதுக்காக நீங்கள் இந்த 24 கேரட் வந்து நீங்கள் இன்ட்ரோ பண்ணியிருக்கீங்க அக்ஷய திருதிக்காக. அதை தாண்டி உங்ககிட்ட இருக்க குடல் செட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்னில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க. எல்லாமே டேஸ்ட் வைஸ் வந்து அல்டிமேட்டு. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு ஹைப்புக்காக கடை நடத்துனாலுமே அதுலேயுமே வந்து புதுசு புதுசான விஷயத்தை திணிச்சு நம்மளுக்கு டேஸ்ட் எப்படி கொடுக்கணும், அதாவது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்காரங்களால மட்டும்தான் நிறைய விஷயத்தை இன்க்ளூட் பண்ணி நம்ம மக்களுக்கு வந்து புதுசு புதுசான விஷயத்தை கொடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து உண்மையாலுமே எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நன்றிங்க.
ஒவ்வொரு டிஷ்ஷுமே வந்து வேரி ஆனிச்சுண்ணா.
கண்டிப்பாக.
அதாவது ஒரு நீங்கள் கொடுத்த எல்லா டிஷ்ஷுமே வந்து சாப்பிட்டு பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்குது ஒவ்வொரு சில கடையில்.
ஆமாம்,
ஆனால் ஒவ்வொன்றுக்குமே தனித்துவமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா. வேற என்னென்னலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றியுமே சொல்லிடுங்க.
சார் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா பின்னாடி அப்படியே சார்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இத்தனை வெரைட்டி பண்ணுறோம்.
ஆ
இதில் இல்லாத இன்னும் ஒரு 10 வெரைட்டியுமே பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நொறுக்கல்ல, அதாவது சாரி செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 வெரைட்டி செட் பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி, ஆனியன்னு, நெய் செட்டு பண்ணுறோம். நெய்யில் செட்டு போடுறோம். நம்ம நெய் செட்டு வந்து மோஸ்ட்லி எங்கேயும் கிடையாது.
ஆ ஆ
நெய்யில் செட் போடுறோம், நட்ஸில் செட்டு போடுறோம், குல்கந்தில் செட்டு வச்சு கொடுக்குறோம், கதம்ப செட்டுன்னு ஒன்று கொடுக்குறோம். நம்ம கடையில் அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அந்த கதம்ப செட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
கதம்ப செட்டுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 வகையான செட்டு கொடுக்குறோங்க. அந்த 5 வகையான செட்டுமே 5 டேஸ்ட்டில் இருக்கும்.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா Onion Set இருக்கும், வெள்ளரி செட்டு, குல்கந்து செட்டு இருக்கும், மாங்காய் செட்டு இருக்கும், அப்புறம் நார்மலாக ஒரு செட்டுங்க. இது எல்லாம் சேர்ந்து 5 டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சாப்பிட சாப்பிட உள்ளுக்குள்ளே டேஸ்ட் மாறிக்கிட்டே இருக்கும்.
டேஸ்ட் மாறிட்டே இருக்கும்.
நம்ம சாப்பிடும்போது அனுபவிக்கணும், டேஸ்ட்டை அனுபவிச்சுட்டே இருக்கணும்.
ஆ
ஏன்னா இப்போ 5 பீஸ் எடுக்கிறோன்னா 5 ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா போர் அடிச்சிடும். என்னடா நார்மலாக எங்கேயும் இருக்கிற மாதிரி தான் இவங்ககிட்ட இருக்குது, இவங்ககிட்ட நான் அங்கேருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு நான் முன்னாடியே ஒரு கடையில் சாப்பிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவேன்னு போவாங்க. நான் அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை. நம்மளோட கான்செப்டெல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வரணும், நீங்கள் தனியாக வரக்கூடாது, ஃபேமிலியோடு வரணும். இதுதான் நம்மளோட கான்செப்ட்டு. அதுக்காக
ரொம்ப சந்தோஷம் தான். ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக பண்ணுறீங்க.
கண்டிப்பாங்க.
மென்மேலும் வளரணும்னு ஆசைப்பட்றேன் நானும்.
ரொம்ப நன்றி.
நல்லா மக்களுமே வரவேற்பு கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க.
ஸோ 10ஆம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து அந்த அட்சய திருதி அன்னைக்கு எல்லாருக்குமே இது பண்ணுறீங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க.
எல்லாருக்குமே கொடுக்குறோம், எல்லாத்துக்குமே கொடுக்குறோம்.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா மதியமே ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
மதியமே ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க.
மதியமே ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
எத்தனை மணி வரைக்கும் க்ளோசிங்
நைட்டு எப்பயுமே ரெகுலராக பார்த்தீங்கன்னா 11 o'clock வரைக்கும் இருக்கும்.
இப்போ ரெகுலர் கடை டைமிங்னா எத்தனை மணிக்குண்ணா?
ரெகுலர் பார்த்தீங்கன்னா 5 o'clock open பண்ணுறோம் கடை. ஈவினிங்கு 11 o'clock வரைக்குமே நம்ம கடை இருக்கும்.
ஆ, நம்ம கடை இருக்கும்.
இருக்கும்.
நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ்னால் ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூனா என்ன சொல்கிறாங்க?
பாசிட்டிவ் ரிவ்யூ பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் தாங்க சொல்கிறாங்க.
ஆ
ஏன்னா இந்த டேஸ்ட் வந்து எங்கேயும் சாப்பிட்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
ஏன்னா இது நம்ம இப்போ சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு வீடியோக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் சாப்பிட்ட நீங்களும் சரி, சாப்பிட்ட மக்களும் சரி சொன்னோம் அப்படின்னாக்கா அது நல்லாயிருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, எங்கேயுமே வைக்காத ஒரு ஸ்பெஷல் வந்து தண்ணி வச்சுருக்கோம் நம்ம.
நான் ஃபினிஷிங்காக நான் அதை சொல்ல நினச்சேன், அவர் முந்திக்கிட்டார். ஆக்சுவலாக வந்து இங்கே வர கஸ்டமருக்கு வந்து அது தண்ணியுமே வந்து நான் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த தண்ணியில் ஒரு சில வகையும் கலக்கிறாரு. அதாவது கலக்கிறாருன்னா ஆர்கானிக்காக மக்களுக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் சம்மரில் பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி வந்து குடிக்கிறப்பயே செம்ம ஹாட்டாக இருக்கும். அந்த ஹாட்டாக இல்லாமல் அதை வந்து கூலிங்காக கொடுக்கணும். அதாவது நம்ம ஃப்ரிட்ஜு தண்ணியும் குடிக்க முடியாது இந்த சீசனில், உடனே சளி பிடிச்சிக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த தண்ணியை குடிச்சிங்கனாவே கூலிங்காக இருக்கும். அதில் என்னென்ன கலக்கிறாருன்னு நம்ம கேட்டுருவோம். ஆனால் அதில் என்னென்ன ஸ்பெஷல் போடுறீங்க?
அதில் வால்மிளகு போடுறோங்க, திப்பிலி போடுறோம், சுக்கு போடுறோம், ப்ளஸ் இந்த பச்சை கற்பூரம் போடுறோம், அப்புறம் இன்னொரு 2 இன்க்ரீடியன்ஸ், சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் அதை போடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக போடுறோம் அப்படின்னாக்கா, வாயு தொல்லை இருக்காது, அஜீரண கோளாறு இருக்காது, தொண்டைக்கு எதமாக இருக்கும்.
ஆ ம் ஆ
நீங்கள் தண்ணி குடிக்கும்போது இன்னொரு டம்ளர் சேர்த்தி குடிக்கணும்னு இருக்கும்.
சேர்த்து குடிக்கணும். ஆ
ஆனால் தண்ணி நீங்கள் எட்டி பார்த்தீங்க அப்படின்னா டம்ளரில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே எப்படியும் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போடும்போது கொஞ்சம் கலர் மாறும். அந்த கலர் மாறி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி நீங்கள் வீட்லேயே கூட இதை ப்ரிஃபர் பண்ணி சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம்.
ட்ரை பண்ணலாம். ஆ ஓகேண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள், எப்படி வரலாம்? உங்கள் கான்டாக்ட் நம்பர் இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க.
நம்ம வர்றது பார்த்தீங்க அப்படின்னா பட்டக்கோயிலுங்க. நேராக பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக பட்டக்கோயில், பட்டக்கோயிலேருந்து அம்மாப்பேட்டை போகிற மெயின் ரோடு, என்னென்னா பிரியாணி ஹோட்டலுக்கு ஆப்போசிட் அப்படியே இருக்குங்க. இப்போ 5 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். 11 மணி வரைக்கும் நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 9791847673.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நாளைக்குள்ளே நம்ம வீடியோ பார்க்கலாம், நேர்லேயே பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களுமே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசான நிறைய விஷயத்தை பண்ணுறதுல Salem மக்கள் வந்து அடிச்சிக்க முடியாது. அதில் இவர் பெஸ்ட்டு கொடுத்துருக்காரு. இன்றைக்கோட புக்கிங் வந்து க்ளோஸ் பண்ணுறாரு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா எத்தனை பேருக்கு என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நான் என்ட்ரி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ தேவைப்படுறவங்க எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியுமே கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா South Indian Food YouTube, Facebook, Instagram மூணுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.